Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025க்கான செக்டார் அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஃபெர்டிலைசர்ஸ். இதில் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் ஆஃப் கம்பெனிஸ் 31. செக்டார் ஸ்கோர் பார்த்தோம்னா 48.7, 25 மார்ச் 2025 நிலவர பிரகாரம். நம்ம 55க்கு மேலே, 55 55க்கு மேலே வரும்போது செலெக்ஷன் லிஸ்ட்லையும், 55க்கு கீழே 50 வரைக்கும் கன்சிடரேஷன் லிஸ்ட்லையும், 50க்கு கீழே ஒரு 45 வரைக்கும் வாட்ச் லிஸ்ட்லையும் தான் நம்ம வைக்க முடியும். அந்த வகையில் இது நமக்கு வந்து வாட்ச் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய செக்டார். இப்போ இவங்க ஃபெர்டிலைசர்ஸ் அக்ரிகல்ச்சரல்ங்கிறதுனால சீசனல் சேஞ்சஸ்குள்ள இவங்க வருவாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஜனவரி மாசத்தோட பெரும்பகுதியான இது வந்து அக்ரிகல்ச்சரலுக்கான மூமெண்டம் வந்து குறைஞ்சிருக்கும், அக்ரிகல்ச்சரலுக்கான இனிஷியேஷன் குறைஞ்சிருக்கும். மன்சூன் செட் ஆகக்கூடிய காலகட்டங்களில் எகைன் திருப்பி வந்து இது தொடங்கும். அப்பதான் இவங்களுடைய பிஸ்னஸ் சைக்கிளும் பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஃபெர்டிலைசர் செக்டருடைய குரோத்தை எப்படி இவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். 2024க்கு அதோட வேல்யூ 43.54 பில்லியனா இருந்தது. இப்ப 2033க்கு வந்து 74 பில்லியனா இது குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பாக்குறாங்க. இதோட பீரியடு வந்து குரோத்துக்கான பீரியடு 2025ல இருந்து 2033ங்கிற 8 வருஷம் 9 வருஷ காலகட்டமா இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது வந்து அக்ரிகல்ச்சரலுடைய டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுது, அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டுடைய சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமான காரணமா நமக்கு இதுல வருது. ஸோ இப்போ இந்த ஒரு 8 வருஷ காலகட்டங்களில் செக்டாருடைய வேல்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட்டா வந்து ஒரு டபுளை நெருக்கி போகுது, 2 மடங்கு நெருக்கி போகுதுன்னு பார்க்குறோம். சிஜிஆர் வந்து 6.1 அப்படிங்கிற சிஜிஆர்ல இது குரோத்தை வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணியிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ ஃபெர்டிலைசர் செக்டாருடைய வேல்யூஷன் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பிஇ 26 இருக்கு, பிபி 11.47 இருக்கு. இப்போ இந்த இடத்துல பிஇ, அதாவது அவங்களுடைய ஏர்னிங்ஸுக்கு ஏறினதை காட்டிலும் பிபி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க புக் வேல்யூக்கு தான் நிறைய ஏறி இருக்கு. இது வந்து நம்ம புக் வேல்யூக்கு ஏறி இருக்கு, ஆனால் அந்த அளவுக்கு ஏர்னிங்ஸோடைய பெர்ஃபார்மன்சஸ் இல்லை அப்படின்னு சொன்னாக்க, சப்சிக்வெண்ட்டாக ஏர்னிங்ஸோடைய பெர்ஃபார்மன்சஸ் பாசிட்டிவாக இல்லை, இல்லாட்டி அதை மேட்ச் பண்ணி க்ரோத் ஆஸ்பெக்ட்ல இல்லை அப்படின்னு சொன்னாக்க எவ்வளோ தூரத்துக்கு மேலே ஏறிச்சோ அவ்வளோ தூரத்துக்கான கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்க வேண்டியது ஃபெர்டிலைசர் செக்டர் சீசனல்ல தான் இருக்கும். ஸோ இப்போ போன குவார்டர் வரைக்கும் அக்ரிகல்ச்சரலோடைய மூமெண்ட் இருந்திருக்கும், பிஸ்னஸ் அது வந்து அக்ரிகல்ச்சரல் இது வந்து மூமெண்ட் இருந்திருக்கும். இப்போ சம்மர் ஆரம்பிச்சிட்டதுனால அடுத்த மன்சூன் செட் ஆகிற வரைக்கும் அக்ரிகல்ச்சரலுடைய மூமெண்ட்டம் கொஞ்சம் ஆற போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க மார்ச் மாதம் எக்ஸ்க்ளூசிவாக மார்ச் மாதத்துடைய குவார்டர்லி ரிசல்ட்டு பெர்ஃபார்மன்சஸ் எவ்வளோ தூரத்துக்கு வரப்போகுதுங்கிறத நம்ம பாசிட்டிவாக வரப்போகுதுங்கிறத பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 12.74 இருக்கு. இது மாடரேட்லி ஹை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு 22 இருக்கு. ஸோ இப்போ இது நல்ல ஹை அப்படின்னு சொல்லலாம். ரிட்டர்ன் ஆன் அசெட் 6.98. இது வந்து அக்ரிகல்ச்சரல் செக்டாருக்கு இது ஓகே, இது நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். டிவிடெண்ட் ஈல்டு 0.75 இருக்கு. ஸோ இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், அதே சமயத்தில் ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ், ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது ஆனுவலைஸ்டா நெட் ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தோம்னா -56 இருக்கு. இது 2024 நிலவர பிரகாரம். இப்போ அதே இடத்துல இப்போ தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதோட இயர் ஆன் இயர் க்ரோத் பார்க்கும்போது 90% பாசிட்டிவா இருந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல வரும்போது போன வருஷம் நெகட்டிவா போயிருந்தது, இந்த வருஷம் கொஞ்சம் பாசிட்டிவா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோற்றம் வருது. ஆனா அது சஸ்டெயின் ஆகணுங்கிறது அடுத்த பிரச்சனை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா Q to Q நமக்கு பார்க்கும்போது மைனஸ்ல போயிருக்கு. ஒருவேளை அந்த அறுவடை காலகட்டங்களுடைய நெருக்கி வந்துட்டதுனால இவங்களுடைய ஃபெர்டிலைசர்ஸுடைய சேல்ஸும் வந்து பெர்ஃபார்மன்ஸ், சேல்ஸும் வந்து டிமாண்ட் வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க சம்மர்ல, இப்ப இருக்கக்கூடிய சம்மர்ல இவங்க ஆற போட்டாங்கன்னா அக்ரிகல்ச்சருடைய சேல்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியாகுது. இன்னும் கம்மியானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா அப்படித்தான் வரப்போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதை மேனேஜ் பண்ணுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க இந்தியால இப்ப இப்படி இருக்கு, இதே வேற ஒரு சில கண்ட்ரீஸுக்கெல்லாம் நமக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க சீசன் செட் ஆயிருக்கும். அந்த மாதிரி கண்ட்ரிக்கு இவங்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றாங்கன்னா சேல்ஸ் இருந்துகிட்டே இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நம்ம எனிவே செக்டாருடைய ஸ்கோர் வந்து நமக்கு வாட்ச் லிஸ்ட்ல வைக்கக்கூடிய அளவுக்கு தான் அது வந்து வாட்ச் பண்ணக்கூடிய லெவல்ல இருக்கு. எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இருக்கு. அதே சமயத்துல இது வந்து நெட் ப்ராஃபிட்டுடைய க்ரோத் வந்து குவார்டர்லியில இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது பாசிட்டிவா இருக்கு. அப்படின்னா போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் கொஞ்சம் பெட்டர் பெர்ஃபார்மன்சஸ் இருக்கு. ஆனா Q to Q compare பண்ணும்போது நெகட்டிவா இருக்கு. அதனால அடுத்த குவார்டர் பாசிட்டிவா மேல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காங்கிறத வாட்ச் பண்ணிட்டு தான் நம்ம இதுல சில முடிவுகளை எடுக்கணும். அதே சமயத்துல இந்த செக்டார்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ் இன்னும் வந்து வேல்யூஷன் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை டேர்ன் ஆகாம ஃபேர் வேல்யூஷனுக்குள்ள இருக்கக்கூடிய கம்பெனிஸ் இருக்கு. குரோத் ஆஸ்பெக்ட்லையும் ஃபினான்ஷியலாகவும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்க அதை நம்ம வாட்ச் லிஸ்ட்ல எடுத்து வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து ரெவென்யூ குரோத் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ குரோத் குவார்டர்லியில இயர் ஆன் இயர் 6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ குரோத் Q to Q குவார்டர்லியில Q to Q அதே சிமிலர் லெவல்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ஆனுவலைஸ்டு நம்ம பார்க்கும்போது 21 மைனஸ்ல போயிருந்தது. அதுதான் இப்போ வந்து மைனஸ்ல இருந்தது தான் இப்போ நமக்கு பாசிட்டிவா கொஞ்சமா டேர்ன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுக்கலாம். அப்ப இந்த வருஷத்துக்கு இதுக்கு மூமெண்டம் கொஞ்சமாவது ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய தேர்ட் குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸ் வரைக்கும் நமக்கு தெரிய வருது. அப்போ ஃபோர்த் குவார்டருடைய ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக இருக்கா, இல்லாட்டி கீழே வந்து அந்த சீசனல் இம்பேக்ட்னால அது வந்து பெர்ஃபார்மன்சஸ் கொஞ்சம் கம்மியாகுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து டிசிஷன் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதில் 10 இயர்ஸாக என்ன சேஞ்சஸ் ஆயிருக்குன்னு பார்ப்போம். இது as on 25th March 2025 வரைக்கும் 10 இயர்ஸ் சேஞ்சஸில் 1104% 10 இயர்ஸில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 5 இயர்ஸ்லையும் 1076% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அப்படியே வந்து 3 இயர்ஸில் அது 30%க்கு மேலே இறங்கி அப்படியே வந்திருக்கு. தென் 2 இயர்ஸில் கிட்டத்தட்ட அதே லெவலில் மெயின்டைன் ஆயிருக்கு. 1 இயரில் அதுக்கும் பாதி குறைஞ்சு போயிருக்கு. ஹாஃப் இயரில் இன்னும் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ குவார்டர்லியில் வந்து மைனஸில் வந்தது Q2 quarterly சேஞ்சஸில் வந்து ப்ரைஸ், இது ப்ரைஸ் மூமெண்ட்டு மைனஸில் வந்தது. இப்போ இந்த மந்த்லி சேஞ்சஸில் இது கொஞ்சம் மேக்கப் ஆயிருக்கு. அப்போ குவார்டர்லி சேஞ்சஸில் இந்த -4ங்கிறது இப்போ மந்த்லி சேஞ்சஸில் 6ன்னு வந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க, 6ங்கிறது இந்த மைனஸை கழிச்சோம்னா +2 கிட்டக்க இல்லாட்டி +1 கிட்டக்க அடுத்த குவார்டருக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நம்ம வந்து மனசில் வச்சுக்கிறோம். அப்போ க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு இப்போ வரைக்கும். ஆனால் நம்ம எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறத மனசில் வச்சுக்கிறோம். எந்த கம்பெனி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அதே சமயத்தில் ஃபேர் வேல்யூவேஷன் இருக்கோ அந்த கம்பெனியை நம்ம செலக்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம அந்த மாதிரியான சூழலில் நமக்கு வந்து இப்போ இங்கே இண்டஸ்ட்ரிங்கிறது ஃபெர்டிலைசர் செக்டாரில் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிற ஒரே இண்டஸ்ட்ரி இருக்குது. 48 அதோடைய இண்டஸ்ட்ரி ஸ்கோர் இருக்குது. இப்போ நம்ம வந்து நம்மளுடைய வேல்யூஷனான பிஇ 25, பிபி வந்து லெஸ் தென் 5, 8 கீழே, 8 வரைக்கும் நான் வச்சிருக்கிறேன் செக்டாருங்கிறதுனால 8 கீழே நம்ம பார்த்தது. அந்த வகையில் நமக்கு வந்து பெர்ஃபார்மன்சஸ் பேஸில் ஓரளவுக்கு நமக்கு வந்து ஸ்க்ரீன் அவுட் ஆயிருக்கக்கூடிய கம்பெனி மொத்தம் 4: Chambal fertiliser, Krishna Phos chemicals, chem, Zuari agro chemicals, national fertilisers. இதில் நம்ம வந்து இது வந்து சாம்பல் ஃபெர்டிலைசர்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ பிரகாரமே அது வந்து கரெக்டாக சப்போர்ட் எடுத்து போய்கிட்டு இருக்குன்னு பார்க்குறேன். தேவைப்பட்டவங்க அதை பார்க்கலாம். நம்ம இன்னும் பார்க்க வேண்டியது இதில் national fertilisers and Zuari agro chemicals and Krishna Phos chem. இது வந்து இதில் எதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து சப்சிக்வெண்ட் டேஸில் நம்ம மார்னிங்கில் பார்ப்போம், ஈவினிங் செக்டர் அனாலிசிஸ் பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.